ஒரு காலத்துல பார்க்கவே பச்சை பசேல்னு ரொம்பவும் அழகா இருந்த ஒரு அழகான கிராமத்துல ராமையா சுப்பையா அப்படிங்கிற நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கையில நிறைய ஏற்றத்தாழ்வுகளை பார்த்தவங்க தான். ஆனா ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்காத ஒரு சம்பவம் நடந்துச்சு.
சுப்பையா, இன்னைக்கு வயலை உழறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. முந்தா நேத்து பேஞ்ச மழை தண்ணி இன்னும் வயல்ல தேங்கி நிக்குது. ஆமா ராமையா, நானும் தான் யோசிச்சேன். என்னாலையும் தான் நிலத்தை உழ முடியல. இந்த வருஷம் மழை நல்லா தான் பெய்யும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் பெஞ்சிருக்கு. ஆமா, இந்த வருஷம் விளைச்சல் நல்லா தான் விளையும்னு எனக்கு தோணுது. நம்ம கஷ்டத்துக்கேத்த பலனு கிடைக்க போகுதுடா. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், வாழ்க்கை முழுக்க இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போறோமா ராமையா? எப்பவும் இப்படியே இருந்தா எப்படிடா? நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் ஏதாவது சேர்த்து வைக்கணுமே. வேற ஏதாவது வழியை தேடியாகணும். சுப்பையா, கஷ்டப்பட்டாதானே எல்லாமே கிடைக்கும். அப்புறம் எதுக்காக வருத்தப்படணும்? நம்ம பூமி நமக்கு சோறு போடுது. இதை விட நமக்கு என்ன வேணும் சொல்லு? சரியா சொன்ன, அதிர்ஷ்டம். ஆனா கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் கிடைக்குமா? பாரு, அந்த பக்கத்தூரு ரங்கையா சும்மா தான் உக்காந்துக்கிட்டு இருந்தான். அவனை லக்ஷ்மி தேவி தேடி போலையா? அதிர்ஷ்டங்கிறது தானா வராது சுப்பையா, நாம தான் வர வைக்கணும். நாம கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சாதான் அந்த அதிர்ஷ்டம் நம்மளை தேடியே வரும். நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. அதிர்ஷ்டங்கிறது தானா வரணும். நம்மள மாதிரி ஆளுங்க கிட்ட அது வராது. வரும் வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு அதிர்ஷ்டம் வராது. அதிர்ஷ்டம் பண்ணவனுக்கு தான் அதிர்ஷ்டம் வரும். நம்ம வாழ்க்கையில எப்பவும் கஷ்டம்தான் இருக்கும். இங்க பாரு சுப்பையா, அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும்னு நம்பிக்கிட்டு உக்காரத்தை விட கஷ்டப்பட்டு உழைச்சோம்னாலாவது நாலு காசு சம்பாதிக்கலாம். சரி போதும், நிப்பாட்டுடா. உன் பேச்சை கேட்டாலே எனக்கு கோபம் வருது. நீ உன் கஷ்டத்தையே நம்பி வாழ்ந்துக்கோ, நான் என் அதிர்ஷ்டத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்
அப்படின்னு பேசிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சுப்பையாவோட கால்ல ஏதோ தட்டுப்பட்டுச்சு. அது பார்க்க ஒரு பெரிய மண்பானை மாதிரி இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட பாதி தரையில பொதிஞ்சிருந்துச்சு.
அட என்ன ராமையா இது, நான் எதுலையோ இடிச்சுக்கிட்டேனே. இது என்ன பெரிய பாறாங்கல்லா? தெரியலையே, வா என்ன இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மண்பானைய வெளியில எடுத்தாங்க. அந்த பானையில நிறைய மண்ணு தான் இருந்துச்சு.
இது ஏதோ பார்க்க பழைய பானை மாதிரி இருக்கு ராமையா, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சுப்பையா அந்த பானையில இருக்கிற மண் எல்லாத்தையுமே வெளியில எடுக்க ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமா மண் எல்லாத்தையுமே வெளியில எடுத்து பார்த்தா ஒவ்வொரு தங்க காசா தெரிய ஆரம்பிச்சுது. அந்த பானை ஃபுல்லா தங்க காசு தான் இருந்துச்சு.
ராமையா, இது இது எல்லாம் தங்க காசு தானே? என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. உண்மைதானா? சுப்பையா, இது உண்மைதான். இது தங்க காசு தான். பல வருஷத்துக்கு முன்னாடி யாரோ இங்க புதைச்சி வச்சிருக்காங்க போல. ஆமா, யாருன்னு தெரியல, ஆனா எனக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா நான் அதிர்ஷ்டக்காரன் தானே? நான் தான் சொன்னேன்ல, அதிர்ஷ்டம் என்னை தேடி வரும்னு. இங்க பாரு, தங்க காசெல்லாம் எவ்வளோ அழகா இருக்குல்ல. சுப்பையா, அவ்வளோ சந்தோஷப்படாத. இது ஒன்றும் நமக்கு வந்ததில்லை. இதை நாம நம்ம கிராமத்து ஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். எல்லாருக்கும் கொடுக்கணுமா? உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு? இதை நாம தானே கண்டுபிடிச்சோம். அப்படின்னா நாம தான் பங்கு போட்டு எடுத்துக்கணும். சுப்பையா, நீ இப்படி பேசுறது தப்பு. தங்கத்தை பார்த்ததும் மனசுக்குள்ள பேராசையை உருவாக்கிக்காத. இதை நாம ஊர் ஜனங்க கிட்ட கொடுத்தா ஊர் ஜனங்க முன்னாடி நமக்கு நல்ல பேரு கிடைக்கும். நாளைக்கு ஏதாவதுன்னா நமக்காக அவங்க வருவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. நமக்கு கிடைச்சதை நாம ரெண்டு பேருமே பங்கு போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செஞ்சுக்கிறேன். உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செஞ்சிக்கோ. சுப்பையா, உனக்கு பேராசை அதிகமாயிடுச்சு. அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசுற. ஆனா நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். இந்த தங்க காசை நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். அப்ப ஏழைங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஓஹோ, பெரிய ஞானி மாதிரி எல்லாம் பேசாத. நீ இதை எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுக்க பார்க்கற. ஆனா நான் எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் பயன்படுத்திக்க போறேன். அதை தான் நான் செய்ய போறேன். சுப்பையா, இது நமக்கு சொந்தமானதில்ல, எங்கிருந்தோ கிடைச்சது. அதை எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுக்கலாம். நீ சொல்றத நான் எதுக்காக கேட்கணும்? மொத்தத்தையும் நானே கொண்டு போறேன், உனக்கு தரமாட்டேன். சுப்பையா, இதை பத்தி நம்ம ஊர் பெரியவர்கிட்ட பேசலாம். நம்ம ஊரோட தலைவர் நாராயணா இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் இதை பத்தி சொல்லலாம். அவர்கிட்டயா? நாம எதுக்காக அவர்கிட்ட போகணும்? இது நம்ம சொந்த விஷயம். இது நம்மளோட சொந்த விஷயம் இல்லை, இது நம்ம கிராமத்து விஷயம். இதை முதல்ல நீ நல்லா புரிஞ்சுக்கோ. என்னாலலாம் புரிஞ்சுக்க முடியாது. எனக்கு இந்த தங்கம் வேணும், அவ்வளவுதான். சுப்பையா, உனக்கு இந்த தங்கம் வேணும்னா கொண்டு போ, நான் உன் கூட வர மாட்டேன். ஆனா இந்த விஷயத்த போய் நம்ம ஊரோட தலைவர்கிட்ட சொல்லிடுவேன். சொல்லு. நீ போய் சொன்னாலும் அவர் உன்னோட பேச்சை கேட்க போறது கிடையாது. இது நான் கண்டுபிடிச்சது, அதனால எனக்கு தான் சொந்தம். நீ இந்த தங்கத்தை கொண்டு போறேன்னு சொன்னா என்னால தடுக்க முடியாது. ஆனா ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு. உண்மையிலேயே இந்த தங்கத்தை எடுத்துக்கணும்னு உனக்கு தோணுதா? ஆமா, இது எனக்கு வேணும், அவ்வளவுதான். சுப்பையா, இன்னொரு கேள்வி கேட்கறேன், பதில் சொல்லு. இந்த தங்கத்தை வீட்டுக்கு கொண்டு போய் உன்னால சந்தோஷமா இருக்க முடியுமா? சந்தோஷமா இருக்க முடியுமாவா? இந்த உலகத்திலேயே நான் தான் சந்தோஷமா இருப்பேன். இங்க பாரு சுப்பையா, இந்த தங்கத்தை கொண்டு போய் தான் நீ சந்தோஷமா வாழணும்னு இருக்கா என்ன? ஆமா, என் சந்தோஷம் இதை நம்பி தான் இப்ப இருக்கு. உன் சந்தோஷம் இதை நம்பி தான் இருக்குன்னா இப்ப இது உன் கையில இல்லைன்னா அப்போ உன் சந்தோஷம் என்னாகும்? இது என் கையில இல்லைன்னா என்னோட சந்தோஷமும் போயிடும்.
சுப்பையா, அதனால தான் நான் கேட்குறேன், இந்த பணம் உனக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்குமா? கொடுக்காது. நமக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த பணம் இல்லை சுப்பையா, நம்மளுடைய நினப்பு தான்.
ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு ஊர் தலைவர் வீட்டுக்கு கிளம்புனாங்க. வழியில அந்த தங்கத்தை எப்படி பகிர்ந்துக்கிறது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ராமையா, நாராயண வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நீ என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போற. சுப்பையா, உண்மையிலேயே நமக்குள்ள நட்பு இருக்குன்னா நீ வந்து தான் ஆகணும். நட்பு நட்பு, இப்ப எதுக்காக நட்பை பத்தி பேசுற? சுப்பையா, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லையாவா? நிறையவே இருக்கு. ம், அப்ப என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வா.
அப்படி சுப்பையா ராமையா ரெண்டு பேரும் நாராயணோட வீட்டுக்கு போனாங்க. நாராயண அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டே வரவேற்றாரு. அவங்க முகத்துல இருக்கிற ஒரு பதட்டத்தையும் ஒரு ஆர்வத்தையும் பார்த்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சாரு.
ராமையா, சுப்பையா, என்னாச்சு இங்க வந்திருக்கீங்க? ரெண்டு பேருக்குள்ள எதனா பிரச்சனையா? ஐயா, எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் இல்லை. உங்ககிட்ட ஒரு யோசனை கேட்க தான் வந்திருக்கோம். யோசனையா? என்ன விஷயம்? எதை பத்தி? ஐயா, இன்னைக்கு வயல்ல எங்களுக்கு ஒரு மண்பானை கிடைச்சது. திறந்து பார்த்தா நிறைய தங்க காசு இருக்கு. தங்க காசா? ரொம்ப சந்தோஷம். அது உங்களுடைய அதிர்ஷ்டம். பாத்தீங்களா, உங்க வாயாலேயே சொல்லிட்டீங்க. இது எங்க ரெண்டு பேருடைய அதிர்ஷ்டம். எங்களுக்கு தானங்க சொந்தம். ஆனா ராமையா எல்லாருக்கும் கொடுக்க சொல்றான். சுப்பையா, நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். அந்த தங்க காசு உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது? வயல்ல கிடைச்சது. யாரோட வயல்ல? எங்க வயல்ல. அந்த தங்க காசு எப்போ உங்களுக்கு கிடைச்சது? இன்னைக்கு காலையில கிடைச்சது. அந்த வயல்ல தங்க காசு எப்படி வந்துச்சு? அது எனக்கு தெரியாது. அந்த தங்க காசு உனக்கு எதுக்கு கிடைச்சது? அதுவும் எனக்கு தெரியாது. அப்புறம் அது உனக்கு சொந்தம்னு எப்படி சொல்ற? என் கஷ்டத்துல எனக்கு கிடைச்சது அது. சுப்பையா, அது உன் கஷ்டத்தால கிடைக்கல, உனக்கு நேரம் நல்லா இருந்து கிடைச்சிருக்கு. சரி, இந்த ராமையா சொல்றதையும் கேளுங்க. என்ன ராமையா, உனக்கு என்ன பிரச்சனை? ஐயா, இதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணுன்றது என் ஆசை. நம்ம ஊர் ஜனங்க எல்லாருக்கும் கொடுத்தா அவங்களோட கஷ்டத்துக்கு உதவியா இருக்கும்ல. சுப்பையா, ராமையா எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்றான். நீ எதுக்காக இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிற? இல்லைங்க ஐயா, இதை பயன்படுத்திக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறது என் ஆசை. சுப்பையா, நீ இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு எங்க வேணும்னாலும் போகலாம். ஆனா உன் மனசுல இருக்கிற ஆசை எப்பவும் போகாது. நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. சுப்பையா, இது கிடைக்கிறதுக்கு முன்னாடி உன் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? என் வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு வயல் இருக்கு, குடும்பம் இருக்கு, வருமானம் இருக்கு. என் குடும்பம் நல்லா தான் இருந்துச்சு.
சரி, இப்ப இந்த காசு கிடைச்சது. இப்போ உன் வாழ்க்கை எப்படி இருக்கு? பணம் கிடைச்சது சந்தோஷம்தான், ஆனா நிம்மதியாவே இருக்க முடியல. உன்னால ஏன் நிம்மதியா இருக்க முடியல? என் மனசுக்குள்ள இந்த பணம் எனக்கு சொந்தமாகணும்னு ஆசை இருக்குல்ல, அது தீந்தாதானே நான் சந்தோஷமா இருக்க முடியும். இங்க பாரு சுப்பையா, இந்த பணத்தை நீயே எடுத்துக்கிட்டாலும் உனக்கு நிம்மதியெல்லாம் கிடைக்காது. அதுவே இந்த பணத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து பாரு, அப்புறம் நீ நிச்சயம் நிம்மதியா இருப்ப. என்னங்க இது, நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியலையே. இங்க பாரு சுப்பையா, நாம எல்லாரும் ஒரு நாள் போகத்தானே போறோம். அப்படி போகும்போது பணத்தை கொண்டு போவியா? அதுவே நாலு நல்ல காரியம் பண்ணி நல்ல பேரு வாங்கிப்பாரு. அந்த நல்ல பேரு உன் கூடவே வரும். ஆனா இந்த பணம் எனக்கு சொந்தமாகணும்னு என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கே, அந்த ஆசை போகிறதுக்கு என்ன பண்ணணும்? சுப்பையா, நீ எல்லாருக்கும் இதை பகிர்ந்து கொடுத்து பாரு, அதுக்கப்புறம் நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரும். சரிங்க, நீங்க சொல்றதையே செய்யறேன். சுப்பையா, அது உனக்கு கிடைச்ச பணம்தான். என்ன பண்ணணுங்கிறத உன் விருப்பப்படியே பண்ணிக்கோ.
அப்படி அந்த பெரியவர் சொன்னதை கேட்டு சுப்பையாவுக்கு அறிவு வந்துச்சு. அதை எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணான். அவன் அந்த தங்க காசு மொத்தத்தையும் ராமையாவோட கையில வச்சு அவன் கிட்ட இப்படி சொன்னான்.
ராமையா, நீ சொன்னது உண்மைதான். நான் பேராசைப்பட்டுட்டேன். இனி பேராசைப்பட மாட்டேன். இதை எல்லாருக்கும் கொடுத்துடு. இப்பதாண்டா உன்னை என் நண்பன்னு சொல்லிக்க பெருமைப்படுறேன். வா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொடுப்போம்.
அப்படி ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே நாராயணனுடைய வீட்ல இருந்து மறுபடியும் அவங்க வயலுக்கு போனாங்க. அங்க வயல்ல ஊஜனங்க எல்லாருமே வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே அவங்க முன்னாடி போய் நின்னு அந்த பானையில இருக்கிற தங்க காசுங்களை வெளியில எடுத்தாங்க.
நண்பர்களே, இன்னைக்கு என் வயல்ல இந்த தங்க காசு கிடைச்சது. இதை உங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க தான் வந்திருக்கோம். ஆமா, இந்த தங்க காசை எடுத்துக்கோங்க. உங்க கஷ்டங்களை எல்லாம் தீர்த்துடுங்க. சந்தோஷமா வாழுங்க.
அதை கேட்டு கிராமத்து ஜனங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ராமையா சுப்பையா அவங்களுக்கு பகிர்ந்து அந்த காசை கொடுத்தாங்க. இவங்களும் தேவையான பங்கை எடுத்துக்கிட்டாங்க. இந்த கதையின் மூலமா நாம தெரிஞ்சுக்கிட்டது, பணம் நம்ம கிட்ட இருந்தா சந்தோஷமும் நிம்மதியும் கிடைச்சிரும்னு நினைக்கிறது தப்பு. அதை நாலு பேருக்கு கொடுத்தா நிச்சயமா சந்தோஷம் நிம்மதி ரெண்டுமே கிடைக்கும். ஒரு காலத்துல சின்னதா இருந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு அழகான வயலும் இருந்துச்சு. அந்த வயலுக்கு முதலாளி ராமையா அப்படிங்கிற ஒரு விவசாயி. அவர் அவருடைய வயல்ல கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சு அவருடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. ராமையா கஷ்டப்பட்டு உழைக்கிற மனசு இருக்கிறவரு. அந்த கிராமத்துல இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சுதான் அந்த கிராமத்தையும் நல்லபடியா வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ராமையாவுக்கு ரவி அப்படிங்கிற ஒரு புள்ள இருந்தான். ஆனா ரவி ராமையா மாதிரி இல்ல, ரொம்பவும் சோம்பேறி. ராமையா ஒரு நாள் ரவிய போய் வயல்ல வேலை பார்க்க சொன்னா விருப்பமே இல்லாம தான் போய் வேலைய பார்ப்பான். சில நேரம் வேலைய சரியா முடிக்காம நடுவுல அந்த வேலைய அப்படியே விட்டுட்டு அவனுடைய நண்பர்கள் யாராவது வந்தா அவங்க கூட பேசிக்கிட்டு அப்படியே அவங்க கூட சேர்ந்து வெளியிலயும் போயிடுவான். கஷ்டப்பட்டு வேலைய பார்க்கலாம், அப்பாவுக்கு உதவியா இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ரவியோட மனசுக்குள்ள எப்பவுமே வந்ததே இல்ல. ஏன்னா அவனுக்கு வயல் வேலை செய்யறதுல எப்பவுமே ஆர்வம் இருந்ததே இல்ல. ஆனா ராமையாவுக்கு தான் புள்ள எப்ப உருப்பிட போறான் அப்படிங்கிற கவலையும் வந்துச்சு. ஒரு நாள் ராமையா வயலோரமா உக்காந்துக்கிட்டு அவருடைய புள்ளையான ரவிய பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கு ராமையாவுக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லி ரவிய போய் வயல் வேலைய பார்க்க சொல்லி அனுப்புனாரு. ஆனா ரவி வயல் வேலை எதுவுமே பார்க்காம அவனுடைய நண்பர்கள கூட சேர்ந்து ஊர் சுத்திக்கிட்டு இருந்தான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ராமையா ரொம்பவுமே வருத்தப்பட்டாரு. இப்படி சோம்பேறியா இருக்கிற தன்னுடைய புள்ளைய எப்படியாவது மாத்தியாகணும்னு அவன்கிட்ட இத பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருந்த ரவிய வெளியில திண்ணைக்கிட்ட வர சொன்னாரு. ரவியும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தான்.
என்னப்பா கூப்பிட்டியா?
அப்படின்னு ராமையா பக்கத்துல வந்து உக்காந்தான்.
ரவி, நம்ம குடும்பம் இந்த வயலை தான் நம்பி இருக்கு. அந்த வயல்ல நீ ஏன் வேலை செய்ய மாட்டேங்கிற? அப்பா, எனக்கு வயல் வேலை செய்ய பிடிக்காது. ஏன்னா அந்த வேலை ரொம்ப கஷ்டமான வேலைப்பா.
அப்படின்னு ரவி அவங்க அப்பா கிட்ட சொன்னான். அதை கேட்டு ராமையா என்னடா இவன் இப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட ரவி கிட்ட இப்படி சொன்னாரு.
இந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் இருந்தா உன்னால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. உன்னால இந்த வேலையை செய்ய முடியாது, கஷ்டமா இருக்குன்னு சொல்றியே, இது சுத்தமா சரியில்லை
அப்படின்னு ராமையா கோவமா சொன்னாரு. அதை கேட்டு ரவிக்கும் ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா அவங்க அப்பா சொன்னதுக்கு எந்த பதிலும் சொல்லவே இல்ல. அவங்க அப்பாவை நிமிந்து கூட பார்க்கவே இல்ல. இத பார்த்து ராமையாவுக்கு மனசுக்குள்ள பயம் வந்துச்சு. தான் புள்ள இப்படியே இருந்தா அவன் வீணா போயிடுவான், நிச்சயமா வாழ்க்கையில உருப்பட மாட்டான், அவன் உருப்படுறதுக்கு நாம ஏதாவது பண்ணியாகணும் அப்படின்னு ராமையா யோசிச்சாரு. ஒரு நாள் சாயந்தர நேரம் ரவிய பார்த்து ராமையா இப்படி சொன்னாரு.
ரவி, நம்ம வயலுக்கு கீழே ஒரு பெரிய புதையல் இருக்காண்டா.
அத கேட்ட உடனே ரவிக்கு ரொம்பவும் ஆசையாயிடுச்சு.
அப்படியாப்பா, அது தங்க புதையலா? இல்லடா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அப்புறம் எப்படிப்பா புதையல் இருக்குன்னு சொல்ற? என் வயலை பத்தி எனக்கு தெரியாதாடா. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னப்பா சிக்கலு? அந்த புதையலை நாம சொந்தமாக்கிக்கணும்னா ரொம்ப அதிகமா கஷ்டப்படணும்.
ரவி கொஞ்சம் சந்தேகமா
அப்பா, அது நடக்காதுப்பா.
அப்படின்னு சொன்னான்.
ஏண்டா நடக்காது? கஷ்டம்னா என்னால் அதெல்லாம் செய்ய முடியாதுப்பா, அது ரொம்ப கஷ்டம்.
அப்ப ராமையா அவருடைய மனசுக்குள்ள,
என்ன இவன் எடுத்த உடனே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்?
அப்படின்னு கொஞ்சம் பதட்டமா கண்ணுல கண்ணீரோட ராமையா இப்படி சொன்னாரு.
ரவி, இதை நீ எப்படியாவது செஞ்சுதான் ஆகணும். புதையல் இருக்குன்னு தெரிஞ்சும் உன்னோட சோம்பேறித்தனத்தால புதையலை இழக்க போறியா?
அப்படின்னு ராமையா கேட்ட கேள்விக்கு ரவி எந்த ஒரு பதிலும் கொடுக்கல அப்படிங்கறதுனால ராமையா மறுபடியும் அவன்கிட்ட இப்படி கேட்டாரு.
கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது ரவி. கஷ்டப்பட்டாதான் எதுவுமே கிடைக்கும். எனக்காக ஒரு தடவை முயற்சி பண்ணி பாரு.
அப்படின்னு ராமையா சொன்னப்போ அவங்க அப்பா சொன்னதுல சிலத நம்ப ஆரம்பிச்சான் ரவி. அதனால ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட நாளையில இருந்து நான் வயல் வேலை செய்யறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அதை கேட்டு ராமையாவும் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாரு. ரவிக்கு வயல் வேலை செய்யறதுல விருப்பமே இல்ல. அவன் எப்பவுமே வயல் வேலை செய்யறதுக்கு ஆர்வம் காட்டவே மாட்டான். அப்படிப்பட்ட ரவி இப்ப வயல் வேலை செய்யறான் அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்டு ஊர்ஜனங்க எல்லாருமே ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டாங்க. அவன் வேலை செய்யறத பாக்குறதுக்காகவே வந்தாங்க. ரவி ஒழுங்கா வேலை செய்யறத பார்த்து எல்லாரும் அவனை ரொம்பவும் பாராட்டினாங்க கூட. எந்த வேலை செஞ்சாலும் ஒழுங்காதான் செய்யறான் போலியே அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. மத்தபடி சில பேர் அவங்க அப்பா என்னது சொல்லி இவனை ஒத்துக்க வச்சானோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. முத நாள் வேலை செஞ்ச அனுபவம் எதுவுமே இல்லாதனால பாவம் அவனுக்கு கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சுது. அதே மாதிரி உடம்பெல்லாம் வலிச்சுது. அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு படுத்து அவன் தூங்கிட்டான். அதுக்கப்புறமா வேலை செஞ்சு பழகுனதுனால அவனுக்கு உடம்பு வலி எதுவுமே இருக்கல. ஆனா ஒவ்வொரு தடவையும் வேலை செய்யும் போது அவன் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்ததுனால சோகமாயிக்கிட்டு இருந்தான். அப்போ அப்படி அவன் சோகமாகும் போதெல்லாம் அவங்க அப்பா ராமையா தான் அவனுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி தைரியத்தை கொடுப்பாரு. ரவி எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படிங்கறது அவங்க அப்பாவுக்கு தெரியணுங்கிறதுனால ஒரு நாள் அவன் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவான ராமையா கிட்ட இப்படி சொன்னான்.
பாத்தியாப்பா, நான் வயல்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனாலும் இது வரைக்கும் எந்த பலனும் கிடைக்கல. உன் வார்த்தையை நம்பி தான் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னு ரவி ரொம்பவும் சோர்வடைஞ்சு சொன்னான். ஆனா அதை பார்த்து ராமையா உண்மையிலேயே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த குணம் என் புள்ளைக்கு வந்துருச்சு அப்படிங்கறதுனால. அதுக்கப்புறமா தினமும் ராமையா வயலுக்கு போயிட்டு இருந்ததை நிப்பாட்டிட்டாரு. அடிக்கடி மட்டும் போய் தான் புள்ள எப்படி வேலை செய்யறான் அப்படிங்கறத மட்டும்தான் அவரு பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா பாவம் ரவி எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அந்த இடத்தையெல்லாம் உழுதாலும் எவ்வளவு இடத்த தோண்டி பார்த்தாலும் அவனுக்கு நிதி கிடைக்கவே இல்லை. கடைசியில ஒரு நாள் என்ன வேணும்னாலும் ஆகட்டும்னு சொல்லி அந்த வயல்ல விதைகளை தூவுனான். ஆச்சரியம் என்னன்னா அந்த விதைகள் எல்லாமே ரொம்ப சீக்கிரமாவே முளைச்சு வந்துருச்சு. அது வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் கொடுக்காத சந்தோஷத்தை வயல்ல இருக்கிற அந்த விளைச்சல் அவனுக்கு கொடுத்துச்சு. அன்னைக்கு ரவி வீட்டுக்கு போன உடனே ரொம்பவும் சந்தோஷமா அவன் நடந்ததை அவங்க அப்பா கிட்ட சொன்னான். அப்ப அவனுடைய தோளை தட்டி கொடுத்து
நல்லதுப்பா, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஒழுங்கா வேலையை பாரு.
அப்படின்னு சொன்னாரு ராமையா. அன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ரவி
இதே அளவுக்கு தினமும் கஷ்டப்பட்டினா உனக்கு லாபம் கிடைக்கும்டா ரவி
அப்படின்னு அவனை அவனே பாராட்டிக்கிட்டான். இதே மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சா நிச்சயமா ஒரு நாள் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு அவன் நம்பிக்கையை வச்சான். அதே நம்பிக்கைத்தோட அவன் படுத்து தூங்குனான். கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா பச்சை பசேல்னு இருக்கிற அவனுடைய வயலை பார்த்து ரவி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டான். அதே மாதிரி புள்ள செஞ்சிருக்கிற வேலையை பார்த்து ராமையாவும் பெருமைப்பட்டாரு. ராமையா ரவி கிட்ட இப்படி சொன்னாரு.
இது உன்னோட முதல் விளைச்சல்டா. உன் கஷ்டத்துக்கான பலன்தான் இது
அப்படின்னு புள்ளையோட தோளை தட்டி கொடுத்து சொன்னாரு ராமையா. அப்பா தன்னை பார்த்து பெருமைப்படுறத பார்த்து ரவியும் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டான். அதே சந்தோஷத்தோட ரவி,
ஆமாப்பா, கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்பதான் பக்கத்து வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ராமையாவோட நண்பனான ராமு அவங்க வயலுக்கு வந்து இப்படி சொன்னாரு.
நல்ல வேளை உன் குணத்தை மாத்திக்கிட்டடா ரவி. உண்மையிலேயே உன்னை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி உங்க அப்பாவுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இரு. சரிங்க சித்தப்பா
அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு
சரி, வேலை இருக்கு சித்தப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போறேன்
அப்படின்னு சொல்லி ரவி வயல்ல இறங்கி கஷ்டப்பட்டு வேலைய பார்க்க ஆரம்பிச்சான். ராமையா ராமு ரெண்டு பேருமே அவன் சொன்னதை கேட்டு ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பார்த்து சந்தோஷப்பட்டு
டேய், இனிமே நீ நல்லா ஓய்வெடுக்கலாம்டா
அப்படின்னு ராமு சொன்னதை கேட்டு ராமையோட முகத்துல சிரிப்பு வந்துச்சு. அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருமே ரவியோட பேரை கேட்ட உடனே
இந்த ராமையாவோட புள்ள ரவி இருக்கானே, அப்படியே அவங்க அப்பா மாதிரி
அப்படின்னு அவனை பத்தி பெருமையா பேச ஆரம்பிச்சாங்க. தினமும் ரவி விடிய காலையிலேயே வயலுக்கு போய்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வயல்ல கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு சில்லுன்னு காத்து வரும்போது அப்படியே மெதுவா சூரியன் உதயமாகிறத பார்த்து அவன் ரசிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த ஒரு வானிலையும் சூழ்நிலையும் அவனை ரொம்பவும் காலையிலேயே உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதே உற்சாகத்தோட அவன் வேலையும் செய்ய ஆரம்பிப்பான். வயலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணிய பாய்ச்சுவான். விளைச்சல் நல்லபடியா விளையறத பார்த்து அவன் முகத்துல சந்தோஷமும் வந்துச்சு. தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கான பலன் கிடைக்கும் போது அதுதான் எனக்கு பெரிய புதையல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னுடைய அப்பாவுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக வீட்டுக்கு போனா ரவி. அவங்க அப்பா கிட்ட ரவி சந்தோஷமா இப்படி சொன்னா.
அப்பா, இப்ப நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையான புதையல் கஷ்டப்பட்டு உழைக்கிறதும் அதுக்கு கிடைக்கிற பலனும் தான். கொஞ்சம் தாமதமானாலும் நான் கற்றுக் கொடுக்க நினைச்ச பாடத்தை கற்றுக்கிட்டடா. வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டு உழைக்கும் போது தான் வெற்றி தாமதமானாலும் கிடைக்கும்
அப்படின்னு தான் புள்ளைய பார்த்து பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாரு ராமையா. ரவி அவனுடைய சோம்பேறித்தனம் எல்லாத்தையுமே விட்டு இப்போ ஒரு நல்ல மனுஷனா மாறி இருந்தான்.
அவனுடைய மாற்றம் அந்த கிராமத்து ஜனங்க பேசுற அளவுக்கு போச்சு. கிராமத்து ஜனங்க எல்லாருமே நம்ம ரவி மாதிரி உழைக்கணும் அப்படின்னு பேசுற அளவுக்கு இருந்துச்சு. அவன மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையின் மூலமா நாம எப்பவுமே சோம்பேறித்தனமா இருந்துகிட்டு தானாவே நாம பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்னு கனவு காண்றதை விட எப்பவுமே களத்துல இறங்கி கஷ்டப்பட்டு உழைக்கும் போது நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலன் தான் நாம கண்ட கனவா இருக்கும்.